ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா தக்காளி வெங்காயம் கூட்டு தாங்க பார்க்க போகிறோம். இதை வச்சு நம்ம தண்ணி கஞ்சிக்கலாம், சூப்பராக தொட்டுக்கலாங்க. வச்சு ஒரு கரண்டி வச்சோம்னு வச்சுக்கோங்க, நல்லா ஒரு சட்டி சோறு சாப்பிட்லாம். இதை வச்சு எப்படி நம்ம தொக்கு செய்யலாம், கூட்டு செய்யலான்னு பார்க்கலாமா? இதை என்ன பண்ணியிருக்கேன், நான் இப்போ வந்து கட் பண்ணிக்கிட்டேன். இது மாதிரி கட் பண்ணிக்கிட்டேன். வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா எல்லாத்தையும் இது மாதிரி கட் பண்ணிக்கிட்டேன். கருவேப்பிலையும் எடுத்து வச்சுக்கிட்டேன். ஏன்னா ஒரு ஆளாக இருக்கிறதுனால வீடியோ எடுக்க முடியலை ஒத்த கையால். இப்போ பாருங்கள், எண்ணெய் ஊற்றிக்கலாம். சட்டி அடுப்பில் வச்சுட்டேன், எண்ணெய் ஊற்றிக்கலாம். இதை சாப்பிட்டோன்னு வச்சுக்கோங்க, நல்லா டேஸ்ட்டுங்க. எல்லா சாதத்துக்கும் தொட்டுக்கலாங்க. சாம்பார்லேருந்து, ரசத்துலேருந்து, கறி குழம்புலேருந்து எல்லாத்துக்குமே தொட்டுக்கலாங்க. இது வந்து ஹாஸ்டல் பிள்ளைங்கள்லாம் சீக்கிரம் செஞ்சு சாப்பிட்ற மாதிரிங்க. அது நல்லா இருக்குங்க. இதை வச்சு தயிர் சாதம் என்ன சாப்பிட்ணுமோ அதுக்கு வந்து இதை செஞ்சு சாப்பிட்லாம். கிரேவின்னு சொல்லலாம், கூட்டுன்னு சொல்லலாம், தக்காளி கறின்னு சொல்லலாம். கடுகு போட்டுக்கிறோம் கொஞ்சம். அதில் கொஞ்சோண்டு சோம்பு, கடுகு கொஞ்சம், சோம்பு கொஞ்சம். இது பாருங்க, சோம்பு கொஞ்சம் போட்டாச்சா? இப்போ நம்ம வந்து ஒன்று ஒன்றா எடுத்து போட போகிறோம். ஃபஸ்ட்டு தக்காளி போட்டுக்கிறலாம். தக்காளி தான் சிம்மில் வச்சுக்கலாம். ஃபுல்லாக வச்சுட்டேன். சிம்மில் வச்சு ரெண்டு வதக்கு வதக்கிக்கலாம். எங்கள் வீட்டில் அர்ஜென்ட்டுக்கு ஒன்றும் இல்லைன்னா ரெண்டு தக்காளி வெங்காயத்தை கறி பண்ணிடு அப்படின்றாங்க. இது செஞ்சு சாப்பிட்டவங்க விட மனசே வராதுங்க. அடுத்து வெங்காயத்தை வந்து நம்ம நீள நீளமாக நறுக்கி வச்சுருக்கோம். அப்போ தான் எடுத்து சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். கிண்டிக்கங்க. அடுத்து இதோடைய பச்சை மிளகா போட்டுக்கலாம். ரொம்ப வந்து இது பண்ணக்கூடாது, வதக்கக்கூடாது. சும்மா கொஞ்சம் வதக்கிட்டு தண்ணியில் தான் நம்ம வேக வைக்க போகிறோம். அப்போ தான் அதெல்லாம் முழுசு முழுசாக இருக்கும் நம்ம எடுத்து சாப்பிட்றது. இது எண்ணெயில் போட்டு வதக்கினா நொல் நொல்னு போயிடும். இல்லை இப்போ கருவேப்பிலை போட்டுக்கிறோம்.
சப்பாத்தி, பூரி என்ன வேணுமோ எதுக்கு வேணாலும் நீங்கள் வச்சுக்கலாம். ரொம்ப எண்ணெயில் வேக விடக்கூடாது, கொஞ்சம் அரை வேக்காடு தான் இருக்கணும். பாருங்கள், சும்மா லைட்டாக தான் இது பண்ணியிருக்கணும். சும்மா கொஞ்சோண்டு ஒரு பிஞ்சு மஞ்சத்தூள். உரப்பு வந்து நீங்கள் எவ்வளோ வேணாலும் போட்டுக்கலாங்க. உரப்பு தான் அதுக்கு முக்கியம். இந்த பாருங்கள், 2 ஸ்பூன் போட்டிருக்கேன். சுள்ளுன்னு இருக்கும். நல்லா இப்படி எண்ணெயில் கிண்டி விட்டுக்குங்க. நீங்கள் எண்ணெய் நிறையா வேணாலும் ஊற்றிக்கலாம் நீங்கள். ஆனால் ரொம்ப வந்து வதங்கக்கூடாது, அவ்வளோதான். பச்சையாகவும் இருக்கக்கூடாது, வதங்கியும் இருக்கக்கூடாது. இது முழுகிற அளவுக்கு தண்ணி வந்துச்சா? இப்போ வந்து நம்ம உப்பு போட்டுக்கலாம். கல் உப்பு போட்டுக்கலாம். கல் உப்பு தான் நல்லா அயோடின் இருக்கும் அதில். கல் உப்பு தான் நம்ம போட்டுக்கணும். அதெல்லாம் முழு உப்புமே போட்டுக்கோங்க சுள்ளுன்னு. அவ்வளோதான். இது அர்ஜென்ட். இப்போ எவ்வளோ 2 நிமிஷத்தில் செஞ்சிடலாம். இது கொஞ்சம் 5 நிமிஷம் வாங்க, எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஓ, சூப்பராக வந்துருச்சு பாருங்கள். பழைய சோத்துக்கு ஏற்ற கறிங்க. வச்சு சாப்பிட்டோன்னு வச்சுக்கோங்க, செம்மையாக இருக்கும். இன்னும் கொஞ்சம் ஒரு நிமிஷம் கிடக்கட்டும். கொஞ்சம் கொஞ்சம் வத்தட்டும் அந்த தண்ணியெல்லாம். இது எங்கள் ஊரில் தக்காளி கறின்னு சொல்லுவாங்க. உரப்பு மட்டும் கொஞ்சம் தூக்கலாக போட்டுக்கணும். இன்னும் கொஞ்சம் நேரம் இருக்கட்டும். இன்னும் பாருங்கள், வத்தி வருது பாருங்கள். நல்லா கார சாரமான தக்காளி கறி. சப்பாத்தி, பூரி, பழைய சோறு, ரசம், சாம்பார், இட்லி, தோசை, என்னத்துக்கு வேணாலும் வச்சுக்கலாங்க. அது ஆளினாலுங்க அது. இந்த பாருங்க, அவ்வளோதான். சுண்டி வந்துருச்சு பாருங்க, வத்தி வந்துருச்சு, அவ்வளோதான். இதுதான் தக்காளி வெங்காய கறி, தக்காளி கறி. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எங்கள் சேனலை பாருங்கள். பக்கத்தில் பெல் ஐக்கான் இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க சாப்பிட்லாம்.